Friends, welcome my channel. இன்றைக்கி நம்ம வெங்காய சட்னி, சின்ன வெங்காய சட்னி, பச்சை வெங்காய சட்னி பார்ப்போம். இது எதுவுமே வதக்க தேவையில்லை, அடுப்பில் ஏற்ற வேண்டாம். இதுக்கு வந்து நான் ஒரு 100 கிராம் சின்ன வெங்காயம் நல்லா கழுவிட்டு உளிச்சு வச்சுருக்கேன். ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கோங்க. நீங்கள் பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கோங்க. இது இட்லி, தோசை, தயிர் சாதம் தொட்டுக்கிறதுக்கு, சப்பாத்திக்கு கூட நல்லாயிருக்கும். நீங்கள் வெளியூர்லாம் போனால் கூட எடுத்துகிட்டு போகலாம். ட்ராவல்ஸ்க்குலாம் யூஸாக இருக்கும். இதுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்து அரைக்காதீங்க, கொஞ்சமாக எண்ணெய் கூட சேர்த்து அரைச்சிக்கோங்க, நல்லெண்ணெய் சேர்த்து. இப்போ ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கோங்க. 100 கிராம் சின்ன வெங்காயம். கலருக்காக நான் 3 காஷ்மீர் மிளகா, 3 சாதா மிளகா போட்டிருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு கலர் தேவையில்லைன்னா இந்த மிளகாயை கூட நீங்கள் போட்டுக்கலாம். நல்லா பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும் சாப்பிட்ற மாதிரி. இதுக்கு ஒரு தேவையான உப்பு, ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி சேர்த்து அரைச்சி வச்சுக்கோங்க. அது வெளியே வச்சு சாப்பிட்டுக்கலாம், ஒன்றும் கெட்டு போகாது. இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ இதுக்கு நம்ம ஒரு தாளிப்பு கடுகு, உளுத்தம் பருப்பு, சீரகம், பெருங்காயம், கருவேப்பிலை தாளித்து சேர்த்துக்கோங்க. சூப்பரான இப்போ சின்ன வெங்காயம் பச்சை வெங்காய சட்னி ரெடி ஆயிடுச்சு. Thanks for வாட்சிங்.